எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படா லீவ் விடும், எப்படா அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப வந்து ஒரு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது லாஸ்ட் இயரோட போச்சுங்க. இந்த இயர் பார்த்திங்கன்னா அம்மா இல்லாமல் நாங்கள் வந்து இந்த லீவு வந்து ஃபுல்லாக அம்மா வீட்டில் வந்து இருந்தோம். ரொம்பவே ஒரு இறுக்கமான மனநிலைமையில தான் இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே வந்து இந்த லீவுக்கு எங்காவது ஒரு ரெண்டு நாளாவது வெளியில் போயிட்டு வருவோம் குழந்தைகளை கூட்டிக்கிட்டு. இந்த தடவை எங்கேயுமே போகலை அப்படிங்கும்போது நம்மளுடைய ஒரு இறுக்கம் வந்து குழந்தைகளையும் பாதிச்சிருமோ அப்படின்னு ஒரு மாதிரி தோணுச்சுங்க.
லாங் கேக்குதா?
சரி, இப்படியே இருந்தால் ஆகாது, குழந்தைகளுக்கு ஒரு சேஞ்ச் வேணும், நமக்கும் ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வந்து வெளியில் வச்சு சமைச்சு சாப்பிட்லாம், ஒரு சேஞ்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு இங்க வந்து போடுற மாதிரி. ம்.
அதனால தான் வந்து ஈவினிங் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியிலேயே வந்து பார்த்திங்கன்னா மரத்துக்கடியில் க்ளீன் பண்ணி விட்டு இங்கேயே சமைச்சு இன்றைக்கி வந்து நைட் டின்னர் வந்து வெளியவே சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம்.
இருக்கு. ம்.
இது வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் குழந்தைகளுக்கு இது ரொம்பவே ஒரு சந்தோஷத்தை கொடுக்குங்க. பெருசாக நம்ம நிறைய விஷயங்கள் குழந்தைகளுக்காக பண்ணலைனாலுமே சின்ன சின்ன சந்தோஷங்களை அவங்களுக்கு கொடுக்கும்போது அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே அவங்கள ஹாப்பியாக்கிரும். மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா நல்லா பூக்க ஆரம்பிச்சிருந்தது, அதையும் பொறிச்சு வச்சுக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா மே லாஸ்ட் வீக் வந்து எடுத்த வீடியோ, அதாவது ஸ்கூல்ஸ் ஓப்பனிங்க்கு முந்தின வாரம் எடுத்த வீடியோ. என்னால் வந்து இவ்வளோ நாளாக வந்து அப்லோட் பண்ண முடியலங்க. இப்போ தான் எனக்கு டைம் கிடச்சிது, சரின்னு சொல்லிவிட்டு இப்போ வந்து அப்லோட் பண்ணுறேன். கல் கூட்டி தான் வந்து அடுப்பு வைக்கலாம் விறகடுப்புன்னு சொல்லிட்டு கல் போட்டு கல் வந்து தம்பி வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தான் அடுப்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உப்பு கறி வந்து பண்ண போகிறேன். வீட்டுக்குள்ளே வந்து முட்டை பிரியாணி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் விறகடுப்பில் உப்பு கறி வந்து பண்ண போகிறேன். இந்த உப்பு கறி ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களோட வந்து டீட்டெயிலாக செய்ய செய்ய ஷேர் பண்ணுறேங்க. இதுக்கு தேவையான எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்து வெளியில் வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வெளியில் உட்காந்து சமைக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ரொட்டீன் லைஃப்லேருந்து ஒரு சின்ன சேஞ்ச் கிடைக்கும், ஒரு மைண்டுக்கு ரொம்பவே ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இன்றைக்கி வந்து பிராய்லரில் தான் வந்து உப்பு கறி வந்து பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். தேவையானதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மிளகா வெங்காயம் எல்லாமே வந்து வெளியில் வந்து உட்காந்தே அரிஞ்சிக்கலான்னு சொல்லிட்டு எல்லாமே தொளிக்காமல் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இப்போது ஒரு வாழை இலையை அறுத்துட்டு வந்தேங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம குட்டி குட்டியாக வாழை மரம் வச்சுருக்குறோம். இங்கே தான் வந்து சொரக்காய் செடி இது எல்லாமே போட்டிருந்தோம். வெங்காயம் மிளகாயெல்லாம் கட் பண்ணுறக்காக இந்த வாழை இலையை அறுத்தேங்க. நம்மளை மாதிரி நைன்டிஸ் கிட்ஸு கிராமத்தில் வளர்ந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த கூட்டாஞ்சோறு ஆக்குறது, கல் கூட்டி சாப்பாடு பண்ணுறது எல்லாமே வந்து தெரியுங்க. ஆனால் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் குழந்தைகளுக்கு வந்து இந்த கல் கூட்டி சாப்பாடு பண்ணுறது அப்படிங்கிறதே வந்து என்னன்னே தெரியாது. என் பையன் வந்து எதுக்கு இந்த மூணு கல் வச்சுருக்கீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவன் வந்து நாங்கள் வந்து நார்மலாக விறகடுப்பில் வச்சு காமிச்சிருக்கோம். ஆனால் இந்த கல் கூட்டி வைக்கிறது வந்து பெருசாக அதிகமாக செய்ய மாட்டோம். பொங்கல் வைக்கிறதுக்கு மட்டும் இந்த மாதிரி கல் கூட்டி வைப்போம்.
அப்போ வந்து அவன் சரியாக கவனிக்கல. இன்றைக்கி வந்து அவள் கவனித்து அதுக்கு கேள்வி கேட்டுகிட்டே இருந்தான், எதுக்காகம்மா இப்படி வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இருங்கக்கா இருங்க.
நான் ஒன்று ஒன்றும் செய்யும்போது பாரு இது என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிகிட்டு இருந்தேங்க. chicken உப்புக்கறி, chicken சிந்தாமணி, chicken பள்ளிப்பாளையம் இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான டிஷ்ஷஸ் தான். ஒரு சின்ன சின்ன இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் அதில் வந்து மாறுபடும். மற்றபடி இது எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குங்க. இன்றைக்கி நான் பண்ண போகிறது உப்பு கறி. இதுக்கு வந்து மெயினாக வந்து தேவையான மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, உப்பு, இது மூணு வேணும். கூடவே வந்து நல்லெண்ணெய், அப்புறம் தாளிக்கிற ஸ்பைசஸ், இது அப்புறம் chicken. இது மட்டும் இருந்தாவே போதுங்க. இந்த chicken உப்பு கறி அல்டிமேட்டாக இருக்கும். இந்த மாதிரி அருகாமனை வச்சு அரிஞ்சதெல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சுங்க.
ஆ
எங்கள் அம்மா வந்து எப்போவுமே இந்த அருகாமனையில் தான் அரிவாங்க. கொஞ்ச நாளுக்கு உடம்பு சரியில்லை, கீழே உட்காந்து எந்திரிக்க முடியல அப்படிங்கிறதுனால கொஞ்ச நாள் இறக்கறக்கு கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் தான் கத்தியில் கட் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஆ
இல்லைனாவே அது வரைக்குமே வந்து எப்போவுமே அருகாமனை தான். தேங்காய் திருவுறதுலேருந்து எல்லாம் கட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே சரக்கு சரக்கு சரக்குன்னு அரிவாங்க. இந்த அருகாமனை வச்சு கட் பண்ணும்போது ஃபுல்லாக எங்கள் அம்மா நினப்பாவே தாங்க எனக்கு இருந்துச்சு. வெங்காயம் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மூணு கிலோ சிக்கனுக்கு ஒரு முக்கால் கிலோவுக்கு மேலே சின்ன வெங்காயம் வந்து போட்டிருக்கிறேன்.
ஆ
ஒரு கிலோவுக்கு கால் கிலோ சின்ன வெங்காயம் போட்டால் தான் வந்து நல்லா வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கு எடுத்துட்டா?
இந்த chicken உப்பு கறி வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழியில் தாங்க சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நாட்டுக்கோழி நம்மக்கிட்ட இல்லை அப்படிங்கிறதுனால நான் பிராய்லரில் பண்ணியிருக்கிறேன். இந்த கொஞ்ச நாளாகவே வந்து கோழியெல்லாம் சரியாக பராமரிப்பு பண்ணாமல் கோழியெல்லாம் நிறையா வந்து நோய் வந்து இறந்துருச்சுங்க. அதனால் வந்து கோழி இல்லை நம்மக்கிட்ட. இனிமேல் குஞ்சு பொரித்து வர்ற கோழிகள் தான் வந்து நமக்கு வந்து யூசேஜுக்கு ஆகும். அதனால தான் வந்து பிராய்லர் எடுத்துகிட்டு வந்தோம். பிராய்லருக்கு வந்து இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, மிளகா அளவு சொல்கிறேன். ஒரு கிலோ சிக்கனுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா பதினாறு மிளகா அப்படிங்கிறது வந்து கரெக்டாக இருக்குங்க. இல்லை ரொம்ப காரம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு மிளகாயை குறைச்சிக்கிட்டு பதினாலு மிளகா போடலாம். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா அதில் இருக்கிற விதையெல்லாம் சங்காட்டம் எடுத்துருவணுங்க. விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த மிளகாயை வந்து நம்ம யூஸ் பண்ணணும்.
எந்த விலங்குலையும் கேர்ள் தான். எல்லா விலங்குலையும் கேர்ள் தான் குழந்தை போடும்.
பதினேழு ஒரு கிலோ காய்ச்சி.
இங்க பாரு, ஆடுல கூட கேர்ள் தான்.
ஹாய்.
எல்லாத்துக்கும் வணக்கம் சொன்னேன். அம்மா கைப்பி வாழ்.
மிளகா எல்லாமே விதைய எடுத்தாச்சுங்க. இந்த விலக விதையை வந்து நாற்று விட்றக்கு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். இதை வந்து நாற்று விட்டு அந்த நாற்று எடுத்து நட்டோம் அப்படின்னா நமக்கு மிளகா செடி வந்துடும் அப்படிங்கிறக்காக அந்த விதையெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா இந்த மிளகா நல்ல வித்தாக இருந்துச்சு. வித்து மீன்ஸ் இந்த மிளகா நல்ல ஒரு ரகமாக இருந்தது. அதனால் அதை எடுத்து வச்சுட்டேன். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் வந்து தொளிச்சு வச்சுட்டேன்.
சொல்லிக்கோ.
சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கிறத மட்டும் ரெண்டாக ரெண்டாக அரிஞ்சிக்கலாம்.
அது விதையெல்லாம் எடுத்து வச்சுக்கலாமா?
இல்லை மற்றபடி வந்து அப்படியே போட்டுடலாம். ஏன்னா chicken வேகிறக்குள்ளே சின்ன வெங்காயம் நல்லா வெந்து கரைஞ்சி வந்துருங்க. இப்போ இந்த விதையை வந்து பத்திரமா எடுத்து நான் வந்து ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுட்டேங்க. இப்போது நம்ம வந்து வெ விறகெல்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன்.
யாருது?
அதை எல்லாமே போய் எடுத்துகிட்டு வந்து அடுப்பு வந்து பற்ற வைக்கிறதுக்காக எல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போது விறகு எடுத்துகிட்டு வரும்போது எனக்கு எங்கள் அம்மாவுடைய ஞாபகம் தான் வருது. எப்போவுமே வீட்டுக்கிட்ட ஒரு மண் அடுப்பு வந்து நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். அதில் தான் வந்து பிரியாணி அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு இது எல்லாமே வந்து ரெகுலராக வைப்பேன். நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கறக்குள்ளே எங்கள் அம்மா விறகெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ரெடியாக வச்சுருப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த புகை வந்து பற்ற வைக்கும்போது ரொம்ப புகை வரும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா வந்து எல்லாம் பற்ற வச்சு அந்த பாத்திரத்தையும் அடுப்பில் வச்சு சூடு ஏறினதுக்கப்புறம் என்னை கூப்பிடுவாங்க, வா வந்து வந்து தாளிச்சு விடு அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது கொஞ்சம் வந்து கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் இதையும் கடந்து தான் போய் ஆகணும். அந்த இடத்துலையே நம்ம நிற்க முடியாது இல்லையா? அடுத்து என்ன அப்படிங்கிறத நம்ம கடந்து போய் தான் ஆகணும். இப்போது அடுப்பு வந்து பற்ற வச்சுட்டேங்க. பற்ற வச்சு நல்லெண்ணெய் ஒரு இரநூத்தம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஆ.
அது கூட வந்து பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் பட்டை பட்டை போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் முதல்ல வந்து வரமிளகா தாங்க போடணும்.
தீ இப்ப நல்லா எரியுது.
வரமிளகா போட்டு ஓரளவுக்கு வந்து நல்லா வதக்கிடணும். ஏன்னா அதில் எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் போடணும். அப்போ தான் அந்த வரமிளகாயுடைய காரம் வந்து அப்புறம் இந்த
ம்.
ஐயோ, அது கூட கருகிருச்சு.
கலர் எல்லாமே வந்து அதில் வந்து இறங்கும்.
இதெல்லாம் இப்படி காமிக்க வேண்டாம், இப்படி காமிச்சிட்டு
ஆ.
கழுவுனது மட்டும் காமி. ஆ வா, அது வேற கருகி
ஆ ஓகே. அது போதுமா?
போதும், அப்படியே காமி. போதும், போதும். அப்பா கருகி கொட்டுற
ம். ம்.
பாப்பா காந்தாள் அடிக்க போகுது பாப்பா.
அந்த மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் கழுவி வச்ச சின்ன வெங்காயத்தையும் கொட்டி நல்லா வணக்கணுங்க. இது நல்லா ரெண்டுமே நல்லா வணங்கி வரணும். அதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆடெல்லாம் பட்டிக்கு வந்து சரின்னு சொல்லிட்டு அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது பட்டிக்கு வர்றதுக்காக அதெல்லாம் பார்த்துட்டு வரலான்ட்டு போனேன்.
தண்ணி காட்டுக்கு ஓடிட்டு இருந்துச்சுங்க.
போதுமில்ல காமிச்சது போதும்.
கையோட இந்த கறியும் இதோட அலாசி எடுத்துடலான்னு சொல்லிட்டு சிக்கனை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அலாசி எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து மிளகாயும் வெங்காயம் வதங்கிட்டு இருக்கிறக்குள்ள இதை அலாசி எடுத்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அலாசிட்டு இருந்தேன். என் பையன் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே வந்து ஆட, மறுபடியும் வெளியே போய் மண்ணுக்குள்ளே ஆட அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குஷி தாங்க அவனுக்கு. பார்த்தீங்கன்னா பொன்னி வந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு இருக்கா. நான் வந்து இங்கே கறி கழுவுற வாசத்துக்கு என்னை சுற்றி சுற்றி வந்துட்டுருக்குறா அவ.
ஆமா, இதெல்லாம்
இப்போ வெங்காயம் வதங் வதங்கினதுக்கப்புறம் கறி போட்டுடலாங்க.
அதெல்லாம் மேயறதெல்லாம் எடுத்துட்டேன்.
கறி போட்டு நல்லா கிளறிட்டு இப்போ தேவையான அளவு உப்புங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு வந்து பார்த்து கம்மியாக தான் போடணும். ஏன் அப்படின்னா இது வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா உப்பு உரைக்கிற மாதிரி ஆயிரும். அது எதனால அப்படின்னு தெரியாது. ஆனால் எப்போவுமே உப்பு கறிக்கு உப்பு வந்து கம்மியாக தாங்க போடணும். இல்லைன்னா, ஏன்னா இதுக்கு வேறு எந்த மசாலாவும் போடாதனால உப்பு வந்து கொஞ்சம் உரப்பாக ஆயிரும். அதனால் உப்பு பார்த்து அளவாக போட்டுக்குங்க. இவ்வளோ தாங்க இந்த உப்பு கறிக்கான மசாலா. இன்னி தண்ணி ஊற்றி வேக வச்சு இறக்குனா சூப்பராக இருக்கும். என்னடா இது வெறும் உப்பும் மிளகாயை மட்டும் போட்டால் எப்படிடா டேஸ்ட் வரும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதை செஞ்சு சாப்பிட்டுட்டா நமக்கு எந்த மசாலாவும் போட்டு அந்த அந்த மாதிரி எதுவுமே வந்து பிடிக்காது. இந்த மாதிரி உப்பு கறி தான் வந்து ரொம்ப பிடிச்சமான ஒன்றா இருக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டும் தேங்காய் கட் பண்ணி போட்டால் அது வந்து பள்ளிப்பாளைய சிக்கனுங்க. இதுவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் இஞ்சி பூண்டு மட்டும் போட்டு இதே மாதிரி இதே ப்ரொசீஜரில் இஞ்சி பூண்டு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டால் அது chicken சிந்தாமணின்னு சொல்லுவாங்க.
உப்பு கறி.
இது வந்து இஞ்சி பூண்டு தேங்காய் எதுவுமே போடாமல் இருந்தால் இது வந்து chicken உப்பு கறிங்க. நீங்கள் இதை இந்த சிக்கனுக்கு வந்து என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு பேரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. உங்கள் ஊர் சைடு இந்த ரெசிபிக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். என் பையன் பாருங்கள் வாய்க்கால் தண்ணியில் உருண்டுட்டு இருக்கான். அதில் அவனுக்கு வந்து இந்த மோட்டரில் குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நாங்கள் இங்கே லீவுக்கு வரும்போது தானே இந்த தண்ணிக்குள்ளே விளையாடுறான். அதனால பார்த்திங்கன்னா லீவு முடிய வரைக்கும் டெய்லியும் காலையில் சாயங்காலம் மத்தியானம்னு நினச்ச நேரமெல்லாம் மோட்டரை போட்டு தண்ணிக்குள்ளேயே தான் படுத்திருப்பான்.
இந்த மூக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் அதிகமாக சளி பிடிக்க வேண்டாம்னு சொன்னதுனால கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த லீவில் எங்களை கண்ட்ரோலே பண்ண முடியல. அவன் வந்து போயே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ உப்பு கறிக்கு தண்ணி ஊற்றி உப்பு கறி வெந்துகிட்டு இருக்கிற டைமில் பார்த்திங்கன்னா கீர்த்தி இங்கே வந்து பத் லைட்டெல்லாம் கொஞ்சம் வச்சுருந்தா, இந்த க சீரியல் லைட் மாதிரி இருக்கிறதெல்லாம் அது எல்லாமே இங்கே சப்போட்டா மரத்துக்கிட்ட செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல உட்காந்து கேம்ப் ஃபயர் மாதிரி ரெடி பண்ணி இங்கே உட்காந்து நம்ம சாப்பிட்லாம். வீட்லேயே ஒரு தாபா ஸ்டைல் மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ஏன்னா அந்த மாதிரி செட்டப் பண்ணி சாப்பிடும்போது அந்த ஃபீல் வேறு மாதிரி இருக்கும். அதே சமயம் குழந்தைகளுக்கு ஒரு ரொம்ப வந்து இது எல்லாம் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரேஞ்ச்மெண்ட் தான் வந்து கீர்த்தி பண்ணிகிட்டு இருந்தா. நான் இங்கே சமையல் முடிக்கிறதுக்குள்ளே அவள் வந்து இந்த டெக்கரேஷன் எல்லாமே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி இந்த கலர் லைட் வாங்கி வச்சுருந்தோம். இந்த மாதிரி எப்பாவது அப்பப்போ செய்வோம். இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ வந்து செய்கிறோம். அம்மா இருந்தப்போ பண்ணினது, அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து பண்ணுறோம். நீங்கள்லாம் கூட நினைக்கலாம், ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இவ்வளோ டெக்கரேஷன் இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்கலாம். பட் ஒரு டைம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடும்போது நம்ம வெளியில் போய் சாப்பிட்டா, ஒரு தாபாலேயோ ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்லேயோ போய் சாப்பிட்டா என்ன ஃபீல் கிடைக்குமோ அந்த ஃபீல் எங்களுக்கு இன்றைக்கி கிடச்சிதுன்னே சொல்லலாம். எந்த வித செலவும் இல்லாமல், எந்த வித ட்ராவலும் இல்லாமல் வீட்லேயே நமக்கு வந்து இந்த மாதிரி கிடச்சிதுங்க. இந்த லைட்லாம் வந்து ஆன்லைனில் ரொம்ப கம்மியான விலைக்கே கிடச்சிது. இதை மாதிரி வாங்கி டெக்கரேட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல உட்காரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. உங்களுக்கு ஃபைனலாக நாங்கள் வந்து அவுட்புட் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலேயே காமிக்கிறேன். chicken வெந்துட்டுருக்கிற டைமில் உள்ள கேஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் முட்டை பிரியாணிக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டேன். இங்கே வந்து chicken வந்து வெந்துட்டுருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா வெந்துட்டுருக்குது. நம்ம கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிருக்கோம். நல்லா இதை கிளறி விட்டு நல்லா வெந்து தண்ணி சுண்டி வரணுங்க. இப்போ பார்க்குறக்கு உங்களுக்கு என்னடா இது ப்ளைன் கலரே இல்லாமல் இப்படி இருக்கேன்னு தோணும். இது வெந்து வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் இதோடைய கலரும் இதோடைய டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அப்பப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணுங்க.
இப்பதான் ஆன் பண்றேன்.
பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு ஆரம்பித்தேன்.
இருங்க, வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா.
ஆறு மணிங்கும் போது லைட்டாக இருட்டாக ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நல்லா சுண்டணும், தண்ணி நல்லா சுண்டணும்.
பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருது. அதே டைமில் பார்த்திங்கன்னா தண்ணியும் கொஞ்சம் சுண்டிகிட்டு இருக்கு.
போதும், ஆஃப் பண்ணி போதும்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது.
ஆ முடிங்க.
அந்த தண்ணி சுண்டி இந்த கறி வெந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இது ஃபுல்லாக லைட் செட்டப் அப்படிங்கிறதுனால நல்லா இருட்டாகங்காட்டி தான் வந்து நல்லா தெரியுது. இப்போ பாருங்கள், லைட்டாக மசங்கள் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் அந்த லைட் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுதுன்ட்டு சூப்பராக இருக்குது. லைட் வந்து பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. இந்த சப்போட்டா மரம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு அதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெடி பண்ணி விட்டுட்டோம். அங்கே கேம்ப் ஃபயர் போகிறக்காக சுற்றி செங்கல் வச்சு ஒரு குழி எடுத்து அங்கேயும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து போடும்போது காமிக்கிறேன். இந்த பாட்டிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் எல்லாமே வந்து கீர்த்தி பெயிண்ட் பண்ண பாட்டில்ஸ் தான். இப்போ அதில் பெயிண்ட் பண்ணி அதுக்குள்ளே வந்து இந்த லைட்டெல்லாம் போட்டு பேட்ரி லைட் போட்டு அதை எல்லாமே ஆன் பண்ணி விட்டுருக்கா. இந்த பாருங்கள், இதுதான் வந்து அந்த கேம்ப் ஃபயர் போடுறதுக்காக நாங்கள் ரெடி பண்ணி வச்ச இது. நல்லா இருட்டு ஆக ஆக சூப்பராக தெரிஞ்சுது லைட்டு. இது பார்க்கும்போது உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் தாபாலெல்லாம் போனால் எந்த மாதிரி லைட்டிங் செட்டப் இருக்குமோ அந்த மாதிரி என்னோடய தம்பியும் கீர்த்தியும் ரெடி பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து கறியும் வந்து ஆல்மோஸ்ட் வெந்துட்டுருக்கு, வெந்து முடிக்க போகுது பாருங்கள். நல்லா சுண்டி கலர் பாருங்கள் எப்படி ஒரு சூப்பரான கலர் வந்திருக்குன்ட்டு. இந்த டைமில் வந்து கொத்தமல்லி தழை தூவி வந்து நம்ம இதை வந்து இறக்கி வச்சிடலாங்க.
அப்படியே இறக்கி வைக்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் சொத சொதன்னு வச்சோம் அப்படின்னா நம்ம அப்படியே வந்து சாப்பாட்டோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த உப்புக்கறி ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செய்யக்கூடிய உப்புக்கறி ரெசிபிங்க. அதே மாதிரி இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் தேங்காயும் போட்டு அந்த பள்ளிப்பாளைய சிக்கனும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ரெண்டுக்கும் கொஞ்சம் டேஸ்ட் மட்டும் டிஃபர் ஆகும். இப்போது லைட்டு ஃபுல்லாக செட் பண்ணியாச்சு. இப்போ சாப்பாடு எல்லாமே இங்கே வெளியில் கொண்டு வந்து வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் லைட்டு ஃபுல்லாக செட் பண்ணி நைட்டு இருட்டு ஆக ஆக லைட்டு வேறு லெவலில் தெரிஞ்சுதுங்க. இப்போ அந்த கார்பெட்டே கொண்டு வந்து அங்கே போட்டு சாப்பாடு எல்லாமே கொண்டு வந்து வச்சுட்டு இப்போ வந்து அந்த கேம்ப் ஃபயருக்கான நெருப்பு வந்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்டை போட்டு எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கேம்ப் ஃபயர் வந்து செட் பண்ணியிருந்தோம். பட் ஆனால் இது உண்மையாலுமே ரொம்ப சூப்பரான ஃபீலிங் தான் சொல்லணுங்க. இதில் வந்து குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்கங்க. இது வந்து பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க என்ஜாய் பண்ணுறக்கு ஒரு சூப்பரான ஒன்றா இருந்துச்சுங்க. என்ன ஒரு நாலு ரெண்டு மூணு மணி நேரம் எல்லோரும் வேலை செஞ்ச மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த சந்தோஷம் குழந்தைகளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மெமரிஸ் கொடுத்த மாதிரி இருந்துச்சுங்க. இப்போ கேம்ப் ஃபயருக்குமே வந்து தம்பி நெருப்பெல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டான். லைட்டாக அந்த சாரலோட ஒரு காற்று, அந்த குளுகுளுப்புக்கு இந்த கேம்ப் ஃபயரில் நாங்கள் சூடாக முட்டை பிரியாணி அப்புறம் வந்து உப்புக்கறி இதெல்லாம் சாப்பிட்டதுக்கே வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ரிலாக்ஸ்டாக ரொம்ப வந்து மைண்டு ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருந்துச்சு. மெயினாக வந்து குழந்தைகளுக்காக நம்ம வேல்யூபிள் டைமை ஸ்பெண்ட் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சுங்க. பார்த்திங்கன்னா கூடவே வந்து ஒயிட் ரைஸு, ரசம், தயிர், அப்புறம் தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிட்டோங்க. வச்சுட்டு எல்லாம் ஒன்றா உட்காந்து வந்து சாப்பிட்டோம். இந்த செட்டப் வந்து உண்மையாலுமே எனக்கு வந்து எடுக்கிறக்கே மனசு வரல. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. அந்த இடத்துல அப்படி உட்காந்து சாப்பிட்டது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஒன்றே ஒன்று மிஸ்ஸிங், எங்கள் அம்மா இல்லை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்காரரும் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருந்தாங்க. அவங்களும் அந்த அன்னைக்கு வந்து வர முடியல.
நல்ல ஒரு சந்தோஷமாக எல்லோரும் ஒன்றா உட்காந்து வந்து பார்த்திங்கன்னா செஞ்சதெல்லாம் ரொம்ப பொறுமையாக சாப்பிட்டு முடித்தோம். இந்த மாதிரி யாருக்கெல்லாம் வெளியில் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். முதல்ல எல்லாம் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சுருக்கோங்க. பட் இந்த கொஞ்ச நாளாக இந்த மாதிரி செய்யறதுக்கான ஒரு வாய்ப்போ டைமோ வந்து கிடைக்காம இருந்துச்சு. பட் இப்போது இந்த லீவில் குழந்தைகளுடைய சந்தோஷத்துக்காகவும் இதை வந்து நாங்கள் பண்ணிட்டோம். எங்களுடைய இந்த செட்டப்பெல்லாம் எப்படி இருந்துச்சு, எங்களுடைய ரெசிபிஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இனி எந்த மாதிரியான விலாக்ஸ் வந்து நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் கேட்குற மாதிரியான வீடியோஸ் அடுத்தடுத்து போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேங்க. இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்துக்கிட்டு வாங்க.